இப்போது இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கான பாதுகாப்பற்ற சூழல், அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் என்று கடுமையான அதிருப்தியில் இந்த திராவிட மாடலுக்கு எதிராக தமிழகத்து மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு புறம், ஏற்கனவே மறைந்த முதல்வர் செல்வி Jeyalalitha அம்மையார் மீது இருக்கக்கூடிய அபிமானம், பெண்களுக்கு அவர் மீது இருந்த நம்பிக்கை, அவர் பெண்களுக்காக கொடுத்த திட்டங்கள் மீண்டும் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கூடவே பிரதமர் மோடி அவர்கள் பெண்களை மையப்படுத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை அவர்கள் ஒவ்வொரு வீட்டிலேயும் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த பீகார் வெற்றி என்பது தமிழகத்திலேயே நிச்சயமாக எதிரொலிக்கும். பீகாரை போலவே தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூறுக்கு மேற்பட்ட சீட்டுகளை பெறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது.
S I R மூலமாக வெற்றியை களவாடி இருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
எஸ்ஐஆருக்கு பின்பாக நடந்த தேர்தல் ஒரு இடத்துலயாவது வாக்காளர் என்னோட ஓட்டு விட்டு போட்டுன்னு சொல்லல. ஒரு வாக்குச்சாவடியிலாவது போலி வாக்காளர்கள் வந்திருக்காங்கன்னு குற்றச்சாட்டு இல்ல. நேர்மையாக அமைதியாக தேர்தல் நடைபெற்றிருக்கிறது எஸ்ஐஆருக்கு பின்பாக. இந்த மாதிரி எல்லாம் நடக்க கூடாதுங்கிறதுக்காக தான் திமுக கவர்மெண்ட் எஸ்ஐஆருக்கு கோஆபரேஷன் பண்ணாம அவங்களை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. சோ இதுதான் யதார்த்தம். ஆனால் தமிழகத்து மக்கள் எஸ்ஐஆருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். எஸ்ஐஆருக்கு பின்பாக இங்கு உண்மையான வாக்காளர்கள் மட்டுமே வாக்காளர் பட்டியலில் இருப்பார்கள். பொய் வாக்காளர்கள் தூக்கி எறியப்படுவார்கள். இவையெல்லாம் தான் திமுகவோட பயத்துக்கு காரணம்.